Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நாளைக்கு என் புள்ளைக்கு பிறந்த நாள் சார். புல்லட்டில் பறந்த கல்லூரி மாணவர் எமனாக மாறிய பைக் சாகசம். கதறி துடிக்கும் உறவினர்கள். திருப்பூரில் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்துள்ளது முத்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகநாதன். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் சென்னையில் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு மோகன் பிரசாத் என்ற மகன் உள்ளார். பத்தொன்பது வயதான இவர் ஈரோட்டில் உள்ள தனியார் ஐடிஐ கல்வி நிறுவனத்தில் மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். சென்னையில் டிரைவராக பணியாற்றும் ஜெகநாதனின் வருமானத்தை வைத்து இந்த குடும்பம் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வந்தது. அதேபோல் ஈரோட்டில் படித்து வரும் மோகன் பிரசாத் தனது விடுமுறை நாட்களில் அடிக்கடி சொந்த ஊருக்கு வந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஏழாம் தேதி மோகன் பிரசாத் தனது சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். தன்னுடைய நண்பரான ரமேஷ் என்பவரின் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கொடுமுடி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அந்த புல்லட் வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் பயங்கர வேகத்துடன் சென்ற கல்லூரி மாணவர் மோகன் பிரசாத் முத்தூர் கொடுமுடி சாலையில் தறிக்கெட்டு சென்று இருக்கிறார். அப்போது அவர் அங்கிருந்த பெட்ரோல் பங்க் வழியாக வந்து கொண்டிருந்த போது அதே வழியில் சென்ற ஆட்டோ ஒன்று சாலையின் குறுக்கே திரும்பியுள்ளது. இதனை சற்றும் எதிர்பாராத மோகன் பிரசாத் தனது வாகனத்தை கண்ட்ரோல் செய்ய முயற்சித்திருக்கிறார். ஆனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த புல்லட் வாகனம் மின்னல் வேகத்தில் அங்கிருந்த ஆட்டோவின் முன் பகுதியில் மோதியுள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்ட மோகன் பிரசாத் அங்கிருந்த சென்டர் மீடியனில் விழுந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தனர். அப்போது சென்டர் மீடியனில் மோதிய வேகத்தில் தலையில் பலத்த காயமடைந்த மோகன் பிரசாத் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்தார். இதை பார்த்ததும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த இளைஞரை மீட்டு காங்கேயம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மோகன் பிரசாத் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த தகவல் அவரது குடும்பத்தினர் மத்தியில் பேரிடியாக அமைந்தது. விபத்துக்கு அடுத்த நாள் பிறந்த நாள் கொண்டாட இருந்த மோகன் பிரசாத் வாகன விபத்தில் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் மோகன் பிரசாத் அதிவேகமாக வாகனத்தை ஓட்டி வந்ததுதான் விபத்துக்கான காரணம் என சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.